பட்ஜெட் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் சாய் சுபிக்ஷா நகர் வாலாஜாபாத் நியூ ஏர்போர்ட் பக்கத்துல பிளாட் வாங்கலாமா கால் செவன் டபுள் சிக்ஸ் செவன் வரலாறு தெரியாத ஒரு அறவே ஒருத்தர் சொல்லிருக்காரு என்ன தெரியுமா சொல்லிருக்காரு இருக்காரு இன்னைக்கு விஜய் வந்து அரசியல் கட்சிக்கு வர பத்தி உங்க கருத்து என்ன கேட்டா விஜய பத்தி நீ பேசு உனக்கு கேப்டன பத்தி நேரத்தில் நான் கேக்க மற்ற தலைவர்களோட கம்பேர் பண்ணி எல்லாருமே வந்து எம்ஜிஆர் ஆயிட முடியாது இன்னைக்கு சொல்லி யார் யாரையும் கம்பேர் பண்ணி நம்ம கேப்டனையும் அந்த அரவேக்காடு பேசுது ஒரே ஒரு விஷயம் நான் யார் பேர் சொல்ல விரும்பல அது யாரு நீங்களே தெரிஞ்சுக்கங்க அவருக்கு நான் சொல்றது இன்னைக்கு தமிழ்நாட்டுல கேப்டன் மாதிரி எந்த கட்சியிலும் இருந்து பிரிந்து வராமல்

எதுவுமே கிடையாது யாரோ ஆரம்பிச்ச கட்சி யாரோ அப்பா இன்னைக்கு மினிஸ்டராக இருந்தால் அதுல குளிர் காஞ்சிக்கிட்டு இன்னைக்கு கேப்டனை பத்தி பேசுறேன்னா அவர் கால் தோஷுக்கு கூட சமம் கிடையாது இங்கே இருக்கிற யாருமே என்பதை இந்த நேரத்தில் நான் வன்மையாக கண்டிக்கிறேன் இன்னைக்கு சினிமா நடிகர்கள் எத்தனையோ பேர் வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி பல பேரை காமிச்சாங்க ஆனா எந்த சினிமா நடிகர் கட்சி ஆரம்பிச்சு கொஞ்சம் வருஷத்துலையும் எட்டு புள்ளியும் அடுத்த நாலு வருஷத்துல ஒன்பது புள்ளியும் அடுத்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு எதிர்கட்சி தலைவரான வரலாற்றை உருவாக்கியவர் கேப்டன் அவர்கள் அதற்கு பிறகு நடந்த துரோகங்கள் தான் கட்சியை வீழ்த்தினதே ஒழிய கேப்டனை மக்கள் என்னைக்குமே புறந்தள்ளவில்லை கேப்டனை மக்கள் என்னைக்குமே தெய்வமாக போற்றிக்கிட்டுதான் துரோகம் தான் நம்ம கட்சியை வீழ்த்தினது ஆனா ஒரு விஷயம் இன்னைக்கு நான் சொல்லியே ஆகணும்

போதும் இது போதும் விவேகானந்தர் சொன்னார் ஒரு ஒரு ஊருக்கு பத்து இளைஞர்கள் இருந்தா போதும் நாட்டை திருத்தும் சுத்தமான உண்மையான கேப்டன் மீது விசுவாசம் இருக்கின்ற இந்த தொண்டர்கள் போதும் நிச்சயம் வரலாற்றை நாம் அனைவரும் கூடி நம்ம மாற்றி காட்டுவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே நாம் ஏற்றுக்கொள்ள நிச்சயமாக கடமைப்பட்டிருக்கிறோம் என்றதை சொல்றேன்